அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் அன்னையின் அருள்வாக்கு புத்தகத்திலிருந்து ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்கள். பன்றிக்குட்டி கன்றுக்குட்டி. வார வழிபாட்டு மன்றங்கள் கன்றுக்குட்டி போல் விளங்க வேண்டும். பன்றிக்குட்டிகள் போல ஆகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நமக்கு பன்றிக்குட்டிகள் தேவையில்லை, கன்றுக்குட்டிகள் தான் தேவை. மன்றங்கள் செவ்வாடை அணிந்து மன்றத்திற்கு வந்து பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். பணம், பேர், புகழ், பதவி இவற்றுக்காகவே மன்றத்துக்கு வருகிறான். பணத்தை கையாடல் செய்கிறான். மூன்று பைசாவிற்கு அடித்துக் கொள்கிறான். இதெல்லாம் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறான். மன்றங்கள் தன்னால் மன்றம் வளர்கிறது என்று நினைத்து கொள்ளக்கூடாது. அடிகளார்தான் எல்லாம். அடிகளாரை அடிமைப்படுத்த நினைக்காதே. ஆதிபராசக்தி மன்றம். தெருவுக்கு ஒரு ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் என்ற நிலை உருவாக வேண்டும். மன்றங்கள் இயங்க வேண்டிய முறை. மன்றங்கள் அடிகளாருக்கு உட்பட்டவை. அம்மாவும் அடிகளாரும் சொல்வதுதான் வேத வாக்கு. மன்ற பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாரையும் இணைத்து கொண்டு செயல்பட வேண்டும். அன்பை வைத்து எதையும் செய்யலாம். அதிகாரத்தை வைத்து எதையும் செய்ய முடியாது என்பதை பொறுப்பில் உள்ளவர்கள் உணர வேண்டும். ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்கள். ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்கள் மூலமாக சிறு தொழில்கள் தொடங்க ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அவற்றின் மூலமாக ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். அவர்கள் உழைத்து பிழைக்க வழிகள் செய்ய வேண்டும். அதே சமயம் ஆதிபராசக்தி பெயரை வைத்து கொண்டு சம்பாதிக்கலாம், தங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் வரக்கூடாது. மன்றங்கள் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும். அங்ஙனம் செயல்படுமேயானால் இங்கே மழை வளம் உண்டு, செழிப்பு உண்டு, பசுமை உண்டு. நாட்டிற்கு எது தேவை, வீட்டிற்கு எது தேவை என்று திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கிராம மக்களை உயர்த்த வேண்டும். நான்கு உள்ளங்கள் ஒன்று சேர வேண்டும். ஐம்புலன்களை அடக்குகிற முயற்சி வர வேண்டும். அதற்காகவே ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம். வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடு. மன்றத்தில் வசதி இல்லாதவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடு. அதற்கான ஒரு தொகையை ஒரு மகன் ஏற்றுக்கொண்டால் அதற்குரிய பலன் உண்டு.
பசுத்தோல் போர்த்திய புலி. மன்றங்கள் சில சரிவர பணி செய்வதில்லை. ஆன்மீகத்திற்கு மாறாக நடக்கின்றன. ஆன்மீக போர்வையில் பசுத்தோல் போர்த்தியுள்ள புலிகட்கு சோதனை தருவேன். ஒரே தாய் ஒரே குலம். இங்கே எம்மதமும் சம்மதம். ஒரே தாய் ஒரே குலம் என்ற எண்ணம் மனிதனிடம் உண்டாக வேண்டும். மதங்களிடையே ஒற்றுமை தேவை. அங்கங்கே சிறு சிறு குட்டைகளாக தேங்கியிருக்கும் ஆன்மீகம் ஒன்றாக சேர்ந்து உண்மை உணர்வோடு செயல்பட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்கள். மனநிலை போல மன்ற நிலை, மன்ற நிலை போல பக்தி நிலை, பக்தி நிலை போல மழை நிலை. வார வழிபாட்டு மன்றங்கட்கு செவ்வாடை தொண்டர்கட்கு செவ்வாடைக்கு மக்கள் மரியாதை கொடுக்கும்படி வைத்திருக்கிறேன். அந்த மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மன்றம் நடத்துபவர்கள் இது மன்றமா மடமா என்று கேட்கும் அளவுக்கு போகாமல் முறையாக நடத்த வேண்டும். மன்ற உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது சகோதர பாசத்துடன் பார்க்க வேண்டும். மன்றங்களின் வாயிலாக ஏழை மக்கட்கு பிழைப்புக்கு வழிவகுத்து கொடுப்பேன். மன்றங்கட்கு எல்லா மதத்தவரையும் அழைத்து காட்டுவேன். மகளிர் மன்றங்களிலிருந்து இங்கே கருவறை பணி செய்ய வருகிற பெண்கள் பருத்தி நூலால் ஆன ஆடைகளை அணிந்து வர வேண்டும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தம் இல்லங்களிலோ மன்றங்களிலோ ஐந்து நிமிடம் மௌனம், ஐந்து நிமிடம் தியானம் இவற்றை கடைபிடித்தால் அதற்கான பலனை தருவேன். சிலர் செவ்வாடையில் வந்து நடிக்கிறீர்கள். முன்னதாகவே வந்துவிட்டதால் உங்களை மற்றவர்கள் மதிக்கிறார்கள். அதனை காப்பாற்றிக்கொள். இங்கே நான் ஒருவனுக்கு தலைமை பொறுப்பு கொடுத்தால் அவன் கழுதையானாலும் அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். போட்டி பொறாமையின்றி செயல்பட வேண்டும். மின் விளக்கில் ஒளி வருகிறது. அதனை சுற்றி பலவிதமான பூச்சிகள் சுற்றி வந்து விளையாடுகின்றன. ஆபத்தை எதிர்நோக்குகின்றன. அதைப்போல் நீ நெருப்போடும் நீரோடும் விளையாடாதே, ஆபத்தானது. படமும் பாடமும். மன்றங்களின் தன்மை இப்போதுதான் மக்கட்கு புரிய ஆரம்பித்துள்ளது. மேலும் சமுதாய தொண்டுகள் புரிந்து ஆன்மீக உணர்வை வளர்க்க வேண்டும். நீங்கள் செய்கிற தொண்டுகளை வரைபடங்கள் மூலம் விளக்க வேண்டும். படம் பார்க்கிற உலகம் இது. ஆதலின் படங்கள் மூலம் ஆன்மீகத்தை விளக்க வேண்டும்.
படமும் ஒன்றுதான், பாடமும் ஒன்றுதான்.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். ஓம் சக்தி.